கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும்
தக்கணமும் தக்க சிறு பிறை
தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே.
அத்திரக
அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற
எத்திசையும்
எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. மகளிர் தின வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். தீப்பெட்டி
லைட்.
அக்கா, வேணிக்கா தீப்பெட்டி. கால சொந்தங்களுக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சர்வதேச மகளிர் தினத்தை அனைவருக்கும் அன்போடு வணங்குகிறேன். முதலாவதாக கேக்கு வெட்டி எல்லாரும் சிறப்பு சிறப்பு பண்ணலான்ட்டு இருக்கிறோம். எல்லாரும் கேக் வெட்டிக்கலாம். நீங்க ரெண்டு நீங்க ரெண்டு பேரும் வெட்டுங்க.
இந்த ஸ்பெஷல் கெஸ்ட்.
சிறப்பாக ஊதும்.
ஓது ஓது ஓது.
நைட் மோட் போடப்பா, நைட் மோடு போட்டுரு. ஆ, லைட்டும் போட்டு நைட்டு போட்டு போடு.
ம் துணி எடுக்கலையா?
ஏன் தட்டு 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 கொண்டு வரலையா?
துணி எடு சாமி. துணியா?
ஹலோ.
தட்டு இல்லையா?
ஹலோ, அத்திகாக்கு முதல் கேக்கினை வருங்கால மகளிருக்கு ஊட்டப்படுகிறது.
என்ன தட்டு எடுத்துங்க. அது கீழே
சாதனா, சாதனா வந்து கேக்கு வாங்கி சாப்பிடுவோம். சாதனா தங்கச்சி இல்லை.
கையில வாங்கிக்கோ, கையில வாங்கிக்கோ.
அப்புறம் சாப்பிடும்போது கொடுத்துக்கலாம். கையில எல்லாம் கசமுசன் பண்ணுவேன்.
நீளம் சட்டிவே எடுத்துட்டு வந்துருந்தா.
அனைவரையும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். அதாவது சிறப்பு விருந்தினராக வரவிருக்கும் சித்ரா அவர்களையும் அப்புறம் ஜோதிமணி அவர்களையும் வரவேற்கிறோம்.
சிறப்பாக வாழ்த்துரை வழங்கிய வரவேற்புரை வழங்கிய பன்னீர்செல்வம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக செயலாளர் துளசிமணி அவர்களை,
கேக்கோடய.
மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் அவர்களை, கிருஷ்ணவேணி ஆர்வம் அவர்களை வரவேற்பு மற்றும் சிறப்பாக பேசுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். இது போல என்றும் மகளிர் ஒற்றுமையாக இருந்து செயல்படணும்.
மிக சிறப்பாக கூறிய மாவட்ட துணை அமைப்பாளருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து செயலாளர் சிறப்பாக வரவேற்புரை கூறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன சொல்றது? சர்வதேச மகளிர் தினம் ஆரம்பிக்கும்.
நம்ம S K M சொந்தங்கள் அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். யாவரும் வருக வருக என வரவேற்கிறோம். நம்ம வந்து இப்போ வந்து ப்ளஸ் டூ எக்ஸாம் வச்சுருக்காங்க. நம்ம குழந்தைகள்லாம் வந்து நம்மளுடைய எல்லாரும் நல்லா படித்து நம்மளுடைய சமுதாயத்தை முன்கொண்டு வந்து இன்னும் மேலும் மேலும் இன்னும் நல்லா வளர்ச்சியாகணும். அதுக்கு உறுதுணையாக நாங்களும் எல்லாரும் இருக்கோம்.
பக்கத்தில் மைக்கு.
நீங்களும் நல்லா எக்ஸாம் எழுதி எல்லாம் நல்லா பாஸ் ஆகி நல்லா மேலும் மேலும் நம்ம சமுதாயத்தை முன்னாடி கொண்டு வந்து வெற்றிகரமாக இருக்கணும்னு என்று அன்போடு வாழ்த்துகிறோம்.
நன்றி, சிறப்பாக பேசினார். அடுத்து சிறப்பு விருந்தினர் ஜோதி சண்முக சுந்தரம் அவர்களை மகளிர் மகளிர் தினம் என்பதற்காக அவர்கள் அவேர்னஸ்க்காக மகளிர்கள் எப்படி இருக்கணும் என்னங்கிறதுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கும் அவர்கள் இப்பொழுது பேசுவார்கள்.
இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். ரொம்ப பெருமையா இருக்கு இன்னைக்கு இந்த மாலை வேளையில இவ்வளோ மகளிர் இங்க இருக்கீங்க. மிகப்பெரிய சாதனைகள்லாம் SKM Kulalar மன்றத்துல நீங்க திறம்பட செய்திருக்கீங்க.
மூடி வச்சிரு.
ரொம்ப உண்மையிலே பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ பேர் இங்க வந்து மகளிர் அணி தலைவியா இருக்காங்க, செயலாளராக இருக்காங்க, பல பொறுப்புகளில் இங்க இருக்கீங்க. ரொம்ப பார்க்கறதுக்கு பெண்கள் வந்து இந்த அளவுக்கு முன்னேறி ஆஹ், எல்லார் முன்னாடியும் வந்து நிற்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதை வந்து திறம்பட செய்திருக்கிற இவங்கள் அனைவருக்கும் முதற்கண் பாராட்டுக்கள். எல்லாருமே ஒரு கிராண்டா கை தட்டிடலாமே அவங்களுக்கு. என்னை விட்டிங்கன்னா நான் ஒரு ரொம்ப நேரம் பேசுவாங்க. ஆமா, அதனால எல்லாம் சாப்பிட்ற டைமு, வீட்டுக்கு போகிற டைம். நான் இன்னைக்கு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் பேசுவேன், அதுக்கு மேலே பேச மாட்டேன். அஹ் கொஞ்சம் டைம் அதிகமாகிடுச்சுன்னா கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. ஒரு சின்ன கதை, ஒரு குட்டி கதை சொல்லிட்டு என் உரையை முடிச்சுக்கிறேன். ஒரு சின்ன கதை. ஒரு மான் ஒன்று அழகாக துள்ளி துள்ளி சென்றது. அதன் எதிரே ஒரு வேடன் அந்த மானை பார்த்து விடுகிறான். ஒரே சந்தோஷம். யாருக்கு? வேடனுக்கு. ஆஹா, இது நமக்கு மிகப்பெரிய இரை கிடைத்து விட்டது, ரொம்ப எங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு போக வேண்டாம், சீக்கிரமா நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கான். அப்போ இந்த மான் என்ன பண்ணுதுன்னா, அவங்க கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு நினைச்சு தன்னோட வலது பக்கம் போகுது. அப்போ போகும்போது அங்க ஒரு பெரிய அடர்ந்த பெரும் காடு. அந்த காடு திடீரென தீப்பற்றி எரிகிறது. இப்ப இந்த மான் என்ன செய்யுதுன்னு தெரியல. அந்த பக்கம் போனா இந்த பக்கம் எய்த்தாப்புல வேடன், அந்த பக்கம் ஒரே காடு தீப்பற்றி எரியுது. அப்ப அந்த காட்டுக்குள்ளேருந்து அந்த தீயிலேருந்து தப்பிக்கிறதுக்கு புறப்பட்ட ஒரு புலி வேகமா சீறிட்டு வருது. அப்ப இந்த புலி இந்த மானை பார்த்து விடுகிறது. புலி இந்த மானை பார்த்து விடுகிறது. இப்போ மான் என்ன செய்யறது? ஏத்தாப்புல வேடன், வலது பக்கம் புலி. சரி, இடது பக்கம் சென்று தப்பித்து விடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இடது பக்கமா போகும்போது எந்த மிருகங்களுக்குமே பிடிக்காத ஒரு பேரிடி முழக்கம், ஒரே அதிர்ந்த சத்தம். இந்த இந்த மானால அதை ஏத்துக்கவே முடியல. அவ்வளோ ஒரு பயங்கரமான இடி முழக்கம். சரி, என்னடா செய்யறது, இந்த பக்கமும் போக முடியல, அந்த பக்கமும் போக முடியல, எத்தாப்பையும் நேராகவும் போக முடியல, மூணு பக்கமும் இப்ப நமக்கு ஒரே இதா இருக்குது அப்படின்னு சொல்லி சரி பின்னோக்கி சென்று தப்பித்து விடலாம் அப்படின்னு தன்னோட காலை பின்னோக்கி எடுத்து வைக்குது. எடுத்து வைக்கும்போது இந்த மானால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. ஏனென்றால் இப்போ இப்போதாங்க நம்ம வந்து ரொம்ப கவனிக்க வேண்டிய இடங்க. ஏனென்றால் இந்த மான் ஒரு குட்டியை ஈனும் தருவாயில் இருந்தது. அதாவது இந்த மான் ஒரு அழகான குட்டியை பிரசவிக்கும் தருவாயில் இருந்தது. இப்போ இந்த மான் என்ன செய்யறதுன்னு தெரியல. கொஞ்ச நேரம் கண்களை மூடி தன்னோட மனசாட்சியிடம் கேட்டது, நான் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும், எனக்கு நாலு பக்கமும் ஒரே இடரா இருக்குது அப்படின்னு சொல்லி மனசாட்சிகிட்ட கேக்குது. அப்போ இந்த மனசாட்சி சொல்லுது இந்த மான் கிட்ட, நீ எதை பற்றியும் கவலைப்படாதே, உனக்கு கடவுளால் இடப்பட்ட ஒரு வேலை ஒன்று இப்பொழுது இருக்கிறது, அதில் மட்டும் நீ கவனத்தை செலுத்து, அந்த வேலையை மட்டும் செய் அப்படின்னு தன்னோட மனசாட்சி சொல்லுது. இப்ப அந்த மான் என்ன பண்ணுதுன்னா, யாரை பத்தியும் கவலைப்படல. எதிர்த்தாப்புல வேடன், புலி, இந்த பேர் இடி முழக்கம் எதை பற்றியும் கவலைப்படாமல் தனது குட்டியை ஈனும் கடமையை மட்டும் செலுத்து, தன்னோட கவனத்தை செலுத்துது. அப்போ இந்த குட்டி அந்த அந்த மான் வந்து அந்த குட்டியை ஈனும் பொழுது இந்த ஏத்தாப்புல இந்த வேடன் இருந்தான் பாத்தீங்களா, அவன் வந்து பாக்குறான். பார்க்கும்போது அவனுக்கு மனசுல ஏதோ ஒண்ணு செய்யுது, ஏதோ ஒண்ணு அந்த மனதில் செய்து, இந்த மான் இவ்வளவு கஷ்டப்படுகிறதே, ஒரு குழந்தையை ஈனும் ஒரு தருவாயில் இருக்கும்பொழுது இது வந்து இவ்வளோ பெரிய கஷ்டமா அப்படின்னு சொல்லி அதை ஏத்தாப்புல அவன் கண்ணெதிரே பார்க்கும்போது அவன் மனதில் ஏதோ தோன்றி உடனே என்ன பண்ணான், வில்லை எடுத்தான், அம்பை தொடுத்தான், குறி வச்சான். எங்க மானை பார்த்து குறி வச்சான். அப்படியே அந்த வில்லை திருப்பினான். எந்த பக்கம் நோக்கி திருப்பினான்? புலியை நோக்கி திருப்பினான். இந்த புலி வந்து இந்த மானோட கர்ப்ப வாசனைக்கு அடிச்சு சாப்பிட்டு விட சாப்பிட்டு விடக்கூடாது அப்படின்னு நினைச்சு என்ன பண்ணான்னா, வில்லை வந்து வில்லை எடுத்து அம்பை தொடுத்து புலியை அதை அடிச்சு சாய்ச்சிட்டான். புலி இந்த வேதனை, இந்த புலி அதுக்கு இந்த வில்லு பாஞ்சதுல, அம்பு பாஞ்சதுல அதுக்கு ரொம்ப கோவம் ஆக்ரோஷம் வந்து என்ன பண்ணுச்சு, நேரா போய் அந்த வேடனை அட்டாக் பண்ணுது. வேடனை வந்து இப்ப சாகடிச்சிருச்சு. இந்த அம்பு பாஞ்சதுல புலியும் செத்து போச்சு. இப்ப வேடனும் செத்து போயிட்டான், புலியும் செத்து போச்சு. அடுத்து இப்ப இந்த பக்கம் இடி முழங்குச்சு பாத்தீங்களா, அந்த இடி முழக்கம் மழையாக மாறி மழை சோவென பொழிந்து இந்த காடும் தீ அணைந்து விட்டது. இப்ப எல்லா இடரும் முடிஞ்சுங்களா, வேடன் முடிஞ்சா புலி முடிஞ்சது, இடியும் முடிஞ்சுச்சு, காடும் தீப்பற்றி எரிஞ்சது வந்து அணைஞ்சு போச்சு. இப்ப எந்த ஆபத்தும் இல்லை மானுக்கு, எந்த ஆபத்தும் இல்லை. தனது குட்டியை ஈன்றெடுத்து அழகாக குட்டியோடு அந்த காட்டுக்குள் சென்றது. இது கதை. இதன் நீதி என்னவென்றால், இந்த கதை சொல்லும் நீதி என்னவென்றால், எவன் ஒருவன் எவர் ஒருவர் எந்த பலனையும் எதிர்கா எதிர்பார்க்காமல் தன் கடமையை மட்டும் கண்ணாக செய்கிறாரோ அவருக்கு இந்த இயற்கையும் கடவுளும் எப்பொழுதும் துணையாக இருக்கும் என்பதுதான் இந்த கதையின் நீதி. இந்த கருத்தோடு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். ஆடியபிளா இருக்கா?
பரவாயில்ல, நீங்க பேசுறதே கேட்குது, விடுங்க.
அதுதான், அதனால நான் இது இல்லாமையே பேசுறேன். நான் உங்களுக்கு கேக்குதுன்னு நினைக்கிறேன்.
பேசிடுங்க. கேட்குது கேட்குது.
Yes, thank you so much for your speech. ரொம்ப அழகா சொன்னாங்க. பிரபஞ்சம் எல்லாத்துக்கும் எவ்வளோ அழகா சப்போர்ட் பண்ணும். அமைதியா இருந்தாலே போதுங்க, எதுவுமே பண்ணாம பேசாம இருந்தா போதும். Nature will take care. தான் இது என்ன செய்யணுன்றது நேச்சருக்கு தெரியும். நேச்சரே நம்ம நல்லாவே பார்க்கும். அபவுட் யோகா. ஸோ ஃபர்ஸ்ட் உங்களோட பேசணும்னு ஆசைப்படுறேன். ஸோ உங்களோட கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். யோகா அப்படின்னா நீங்க இது வரைக்கும் என்ன தெரிஞ்சிருக்கீங்க? அந்த வார்த்தை கேள்விப்பட்ட வார்த்தை தான். டீப்பா எதுவும் தெரிலனாலும் யோகா அப்படின்னா என்னன்ற ஒரு சின்ன ஹிண்டாவது உங்க மனதுல இருந்திருக்கும். ஸோ யோகாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் ஓப்பனா சொன்னீங்கன்னா அதை பத்தி நான் இன்னமும் பேச வசதியா இருக்கும். எஸ்,
பெரியம்மா, யோகா வந்துட்டு நம்ம மென்டலி ஸ்டேபிளாக இருக்கு, பேலன்ஸ் பண்ண.
Yes, nice. Clap for the child. Teacher அப்படிங்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கா கிளாப்பும் இதுவும் உரையாடலோட சேர்ந்து வந்துருது. வேற ஏதாவது ஒப்பீனியன்? எஸ், தாராளமா சொல்லலாம் தங்கம். நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம்.
யோகா வந்து ஸ்பிரிச்சுவல் அண்ட் மென்டலி நம்மளுக்கு ரிலாக்ஸ் கொடுக்குற
எஸ்மா, கொடுக்குறது. Yes, correct, nice. நீங்க யாராவது எதையாவது சொல்லணுமா? உங்களோட தாட் ஏதாவது அபவுட் யோகா? ஓகே, அப்ப நான் சொல்லிடுறேன் இப்போ யோகானா என்னன்னு. ஆஹ் ஒரு லிமிட்டட்ல இருந்து ஒரு அன்லிமிட்டட், வார்த்தைகளை எவ்வளவு அழகா இருக்குல்ல. லிமிட்டட்ல இருந்து ஒரு அன்லிமிட்டட், இந்த ஒரு சின்ன ஹிண்ட்ல பெரிய நிறைய விஷயங்கள் இருக்கு. எப்படி அப்படின்னா, ஒரு லிமிட்டட் அப்படின்றது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு காலையில எழுந்திருக்கிறோம். எழுந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு பரபரப்பு இருக்கும் நம்ம கிட்ட, ஒரு படபடப்பு இருக்கும், ஒரு அவசரம் இருக்கும், சின்ன மகிழ்ச்சியும் கூட சேர்ந்து இருக்கும். ஸோ கண்டினியூஸாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல we have so many emotions. கோபம் வரும், சினம் வரும், பொறாம வரும், ஒரு சின்ன விமர்சனத்துக்காக நம்மள நாமே உள்ளுக்குள்ள ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும். இத்தனை எமோஷன்ஸும் நம்ம கூட டிராவல் ஆகும். த எமோஷன்ஸ் கண்ட்ரோல்ஸ் you. அதுதான் உங்களை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கும். ஒரு கோபம் வந்துச்சுனாக்கா உடனே ரியாக்டும் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ரெஸ்பாண்டை தாண்டி ரியாக்ஷன் அந்த இடத்துல அதிகமாயிரும். அப்போ உங்களோட சந்தோஷங்கிறது உங்ககிட்ட இல்லாம வெளியில யார்கிட்டயோ போக ஆரம்பிச்சிருச்சு. உங்கள்கிட்ட இருக்க வேண்டிய ஒண்ணு, ஆனா உங்க கையில இல்லை. இப்ப வீட்லயே பாருங்களேன், என் ஹஸ்பண்ட் இப்படி இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும், என் பொண்ணு நான் சொல்றதெல்லாம் கேட்டா இப்படி இருந்தா நல்லா இருக்கும், என் மாமனார் மாமியார் இப்படி நடந்துட்டாங்கன்னா நல்லா இருக்கும், எங்க அம்மா அப்பா இந்த கேள்விக்கு இப்படி ரியாக்ட் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும். எத்தனை இப்படி இப்படி இப்படி, எத்தனை அப்படி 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 அப்படின்னா நம்மளோட ஹாப்பினஸ் அவங்கள சார்ந்ததா? அது நம்ம அவங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிருப்போமா? நெவர். நம்மளோட ஹாப்பினஸ் நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு. எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலுமே உங்க மனம் இயல்பா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ள வந்துருச்சுன்னா that is yoga. அந்த ஒரிஜினல் மனநிலை தான் நமக்கு யோகா. இது உடனே கிடைச்சிருமா? யார் என்ன சொன்னாலும் கடந்து வர்ற மனநிலை இயல்பான ஒன்னா யோசிச்சு பாருங்களேன். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் யாராவது ஏதாவது சொல்லியிருப்பாங்க. ஆனா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் அந்த டாக் உங்க மைண்ட்ல ஓடும். அதை பத்தி ஒரு பத்து பேர்கிட்டயாவது அதை பத்தி திரும்ப திரும்ப பேசியிருப்பீங்க. மைண்டுக்குள்ள அவ்வளோ பொல்யூஷன்ஸ் நம்ம போட்டு போட்டு வச்சிருந்திருப்போம். அப்ப சாதாரணமா இந்த இயல்பான மனநிலைக்குள்ள நம்மளால வர முடியறது இல்லை. அப்ப we have to tune our body and mind. ரெண்டையுமே டியூன் பண்ணி ஆகணும். இந்த ஃப்ரீக்வன்சி உடலையும் டியூன் பண்ணணும், மனதையும் டியூன் பண்ணணும். பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லணும்னா, விஜய் டிவி பார்த்துட்டே இருப்போம். பட் ஆனா சன் டிவியில் நல்ல படம் ஓடுதுன்னு தெரியுது. விஜய் டிவிக்கு சேனல் ஆன் பண்ணி வச்சுட்டு எனக்கு சன் டிவியில் ஓடுற படம் வேணும் வேணும் வேணும்னு கேட்டா வருமானா வராது. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல உட்காந்துட்டு என் உடம்பு நல்லா இருக்கணும், என் மனசு நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டா மட்டும் அங்க போக முடியுமானா இல்லை. அப்ப அதுக்கு நம்ம பாடியும் டியூன் பண்ணி ஆகணும், மைண்டையும் டியூன் பண்ணணும். அந்த பாடியை டியூன் பண்றதா ஆசனாஸ். எவ்வளோ பிசிக்கல் போஸ்டர்ஸ் நம்ம எடுத்துக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பாடி தன்னைத்தானே அலைன் பண்ணிக்கும் நேச்சர் போஸ்டர். அதே மாதிரி மைண்டை டியூன் பண்ற டெக்னிக் தான் பிராணாயாமாஸ் அண்ட் மெடிடேஷன்ஸ். அப்ப இந்த ரெண்டும் ஜஸ்ட் டியூனிங் தான், ஃப்ரீக்வன்சியை மாத்தி கொடுக்கும். இதனால அந்த மனதுக்கு போக முடியுமானா கன்சிஸ்டன்ட் ப்ராக்டிஸ் அதுதான் ரொம்ப ரொம்ப நீடட். நம்ம எந்த ஒரு வேலைக்கு போனாலும் பாருங்களேன், பத்து நாள் செய்வோம்.
ரொம்ப அழகா ஒரு ஸ்பீச் கேட்போம். அந்த அன்னைக்கு போனோம்னா இன்னைக்கே இதை ஃபாலோ பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டு போவோம். ரெண்டு நாள் இருக்கும் அந்த தாட், மூணாவது நாள் நம்ம மனசுல இருந்து காணாம போயிடும். ஒரு ஃபுட் சார்ட்டை பத்தி கேள்விப்பட்டோம்னா நெல்லிக்காய் ஜூஸ் நல்லதுன்னு ஒரு யூடியூப் சேனல் பார்த்துருப்போம் நம்ம. ஒரு நாள் நெல்லிக்காய் ஜூஸ் உடனே வாங்கிட்டு வருவோம், ஒரு கிலோ நெல்லிக்காய் வாங்கிட்டு வருவோம், டைனிங் டேபிள் மேலதான் இருக்கும். ஒரு நாள் போடுவோம், ரெண்டாவது நாள் போடுவோம். வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் அட்வைஸ் கொடுத்துருப்போம், எல்லாருக்கும் இதை கண்டிப்பா குடிச்சா நல்லதுன்னு. மூணாவது நாள் நெல்லிக்காய் காஞ்சி தூக்கி வெளியில போட்டதுதான் மிச்சம். இப்ப we lost some consistency. ஏதோ ஒரு இடத்துல அந்த புரிதலை மிஸ் பண்ணிடுறோம், ஃபாலோ பண்ண முடியறது இல்லை. அப்ப இந்த யோகா என்ன பண்ணுதுனாக்க ரெகுலரா உங்களை ஒரு ஃபாலோ அப்புங்கிற ஒரு டிசிப்ளின் ரொட்டீன்குள்ளர நம்மளை கொண்டு வர ஆரம்பிச்சிடும். பிசிக்கலி, மென்டலி அண்ட் எமோஷனலி என்ன ஆகும், ஒரு வாட்டரோட ஃப்ளோ மாதிரி தண்ணி பாருங்க தன்னோட பாதையில தானா போய்கிட்டே இருக்கும்ல. எந்த ஒரு பாத்திரத்துல தண்ணியை ஊத்துனாலுமே அழகா அந்த இடத்துல போய் ஃபிட் ஆயிடுது இல்லையா? அந்த மாதிரி எல்லா சூழ்நிலைகளுக்கும் நம்மள நாமே அடாப்ட் பண்ணிக்கிறது. எது நடந்தாலும் அக்செப்டன்ஸ். இந்த ரெண்டு இருந்துச்சுன்னா உங்க மனசு ரிலாக்ஸா இருக்கும். எல்லா சூழ்நிலைகளுக்கும் உங்களால பொருந்த முடிஞ்சதுன்னா, எந்த சூழ்நிலையும் நீங்க ஏத்துக்க தயாரா இருந்தீங்கன்னா physically, mentally, emotionally you'll be a very strong person. எந்த ஒரு விஷயமும் உங்களை டிஸ்டர்பே பண்ணாது. எது நடந்தாலுமே இது எனக்கு நடக்கணும்னு இருக்கு, நடந்துக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிற சாதாரண மனநிலைக்குள்ள நாமளே வர ஆரம்பிச்சிடும். அது யோகா ரொம்ப அழகா கொடுக்கும். எஸ்பெஷலி விமனுக்கு ஏன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னாவது சம்டைம்ஸ் ஒரு வாக்கிங் போறாங்க, ஒரு ஜிம் போறாங்க, எதுவுமே போகாம நம்ம தான் வீட்டு வேலையை செய்யறோமே, நம்ம மைண்ட்ல அந்த ஒரு தாட் தான் இருந்துச்சு. நான் நல்லா வேலை செய்வேனே, காலை நேரமே எந்திரிச்சிடுறேன், வீடு கூட்டுறேன், பாத்திரம் கழுவுறேன், எல்லா வேலையும் செய்யறோம், வேலைக்கு போறோம், அங்க போய் ஆஃபீஸ்ல ஒரு ஒர்க் பண்றோம், இத்தனையும் பண்றோமே, என் உடலுக்கு ஒரு யோகான்னு ஒண்ணு ஒரு தேவையா? இது நம்ம மனதுல எப்பவுமே எழக்கூடிய ஒரு கேள்வி. ஸோ பிசிக்கலி ஃபிட் அப்படின்றது நின்னுட்டோ உட்காந்துட்டோ செய்யற போஸ்டர்ஸ் மட்டும் இல்ல, அதுல ஒரு பேக் பெண்ட் இருக்கணும், ஒரு ஃபார்வர்ட் பெண்ட் இருக்கணும். என்னைக்கு கடைசியா குமிஞ்சு நம்ம காலை தொட்டோம்னு நினைச்சு பார்த்திருக்கீங்களா? மத்தவங்க காலில் கூட எப்பவாவது விழுந்துடுறோம், பர்த்டேனா ஓடி போய் விழுந்துடுறோம், ஏதாவது ஸ்பெஷல் அக்கேஷன்ஸ்ல விழுந்துடுறோம். நம்மளோட காலை நம்மளே என்னைக்கா தொட்டிருக்கோம்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? என்னைக்கு கீழே சம்மணங்கால் போட்டு உட்கார்ந்து அழகா நாமளே எழுந்திருச்சிருக்கோம்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா அந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப ரேரா தான் இருக்கும். ஸோ சம் மோர் போஸ்டர்ஸ் உங்க பாடியோட உள்ளுக்குள்ள இருக்கிற அலைன்மெண்ட்டை மாற்றும். எஸ்பெஷலி ஹார்மோன் இம்பேலன்ஸ் நிறைய ஃபேஸ் பண்றோம்ல. தைராய்டு கணக்கு எடுத்தீங்கன்னாக்கா ninety percent women suffer only in thyroid தான். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த தைராய்டு ஹார்மோன் வேலையே செய்யறது கிடையாது. Because the energy locking point. துக்கம் தொண்டை அடைக்குதுன்னு சொல்வோம்ல, ஏதாவது ஒரு எமோஷனலா ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா லாக் ஆகுற இடம் இதுவா தான் இருக்கும். ஆட்டோமேட்டிக்கா தைராய்டு ஹார்மோனோட சுரப்பிகளோட வேலையை நம்மளே குறைச்சிடறோம். அடுத்தது ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ். ஒரு ஹெல்த் அண்ட் ஹைஜீன் மேல ஒரு அவேர்னஸ் இல்லாததுனால சர்வைக்கல் கேன்சர், யூட்ரஸ்ல கேன்சர், பிரெஸ்ட்ல cancer, most of the diseases இது எல்லாமே ஏன் வந்துச்சுன்னா பிஸி லைஃப் ஸ்டைல் நம்ம முன்னோர்கிட்ட ஒன்று இருந்துச்சு இல்லையா? ஐயோ அவ்வளோ பிஸியா, நம்ம ரிலாக்ஸ் பண்ணணும், மொபைல் பார்க்கணும், வீக்கெண்டுனா ரொம்ப டயர்டா இருக்கும், ரிலாக்ஸ் பண்ணணும். எப்ப ரிலாக்ஸை நோக்கி ஓட ஆரம்பிச்சோமோ, பிஸி லைஃபை தொலைக்க ஆரம்பிச்சோமோ, மனம் ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலா உடல் அப்படிங்கிறது எப்பவுமே அசைக்கணும், மனம் அப்படிங்கிறத அசைக்காம வச்சுக்கணும். இப்ப நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா உடலை அசைக்காம வச்சு மனசை ரொம்ப அசைக்க வச்சுட்டோம். இதோட விளைவு என்ன ஆகுதுன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ். ஒரு எமோஷனை எப்படி கேரி பண்ணணும் நமக்கு யாருக்குமே தெரியல, எங்கேயுமே சொல்லித்தரப்படவும் இல்லை. உங்ககிட்ட யாராவது கோவமா நடந்துட்டா நீ எப்படி ரியாக்ட் பண்ணணும், சப்போஸ் நீ கோவத்தை காமிச்சேன்னா உடலுக்குள்ள என்ன மாற்றங்கள் நிகழும், நீ அமைதியா இருந்தா உன் உடல்ல என்ன மாற்றம் நிகழும், நீ அந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எங்கேயுமே யாருமே சொல்லி தராம வாழ்நாளே முடிஞ்சு போயிடுது. அப்ப நம்ம ஏதோ ஒரு இடத்துல இந்த உடலையும் மனதையும் டேக் கேர் பண்றதுன்ற ஒரு விஷயத்த மிஸ் பண்ணிட்டு வந்துருக்கோம். இந்த ரெண்டையும் சரியான பாத்துல டிராவல் ஆக ஆரம்பிச்சதுன்னா the very good hormone imbalance, உடல்ல எல்லா ஹார்மோன்களும் சீராக இயங்க ஆரம்பிச்சிடும். இப்ப ஹார்மோன் குறைபாடுன்னு ஒண்ணு வரவே வராது. ஃபுட் அவேர்னஸ் இல்லாததுனால புரோட்டீன் லாஸ். இப்போ வரைக்கும் ஃபுட்ல வந்து நம்ம ரெகுலரா எந்த ஃபுட் எடுத்துக்கிறது ரெகுலர் ஹேபிட்டா இருக்கணும்னு ஒரு அவேர்னஸ் இல்லாததுனால ஆட்டோமேட்டிக்காவே புரோட்டீன் நம்ம கிட்ட, கால்சியம் நம்ம கிட்ட மோஸ்ட்லி இருக்கிறதே இல்லை. கால்வலி, கைவலி, ஸ்பைன், பேக் பெயின் இத்தனைக்கும் மெயின் ரீசன் புரோட்டீன் நம்ம கிட்ட லாஸ் ஆனது. இப்போ புரோட்டீன் ரிச் ஃபுட் என்ன இருக்கும், நம்ம எவ்வளோ எடுத்துக்கணும், நம்ம வீட்டில் வளர்ற குழந்தைங்களுக்கு நம்ம எவ்வளோ புரோட்டீன் கொடுக்கணும், அந்த அவேர்னஸ் கம்மியாயிடுச்சு. இந்த யோகா செய்ய செய்ய என்ன ஆகும்னா உங்க பாடிக்குள்ள ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி வரும். அந்த பாடியோட ஃபிளெக்சிபிலிட்டி உங்க மனதையும் லகுவாக மாத்திட்டே போகும். இந்த ரெண்டும் ஃபிளெக்சிபிளா மாறினாலே போதும், தசைகள் ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும், நல்ல ஒரு டீப் ஸ்லீப் கிடைக்க ஆரம்பிச்சிடும், ஹார்மோன்ஸ் எல்லாம் நல்லா அழகா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இது எல்லாமே நம்ம ஆசைப்படுற ஒரு விஷயம்தான். But by doing the yoga இது உங்க கிஃப்ட் மாதிரி உங்க கையில ரொம்ப ரொம்ப அழகா உங்க கைக்கு வந்து சேர்ந்துடும். ஸோ ஒரு சின்ன ஒரு பிராணாயாமா, ஒரு சின்ன சேர் எக்ஸசைசஸ் தான். சேர்ல உட்காந்துட்டே நீங்க பண்ணக்கூடிய exercises and small gratitude meditations. இதை மட்டும் ரொம்ப டைம் ஆயிடுமோ? ஷால் I take ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தானா? எஸ், ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் we will practice this. Okay, first we move to the pranayama பத்தி பார்க்கலாம். பிராணன் அப்படிங்கிறது நம்ம உடலோட ஆரம்பத்துக்கு தேவையான உயிர் மூச்சு. பத்து விதமான வாயுக்கள் நம்ம உடல்ல இருக்கு. இந்த பிராண சக்தி தான் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். பிராணன் உடலுக்குள்ள எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ நீங்க அவ்வளோ எனர்ஜெட்டிக்கா இருப்பீங்க, கோவம் வராது. நிறைய டைம் கோவம் வருது இல்ல, எனக்கு கோவமே வராதுன்னு சொல்றவங்க கொஞ்சம் ஹேண்ட் ரைஸ் பண்றீங்களா? Anybody else? எனக்கு யார் என்ன பண்ணாலும், என் வீட்டுக்கார் முன்னாடியே வந்துட்டு என்னை டார்ச்சரே பண்ணாலும் நான் கோவமே படவே மாட்டேன்னு யாராவது இருக்கீங்களா? சட்டுன்னு வர்றது அதுதானே எல்லா சூழ்நிலைகள்லையுமே. ஸோ சட்டு சட்டுன்னு எல்லாத்துக்குமே கோவம் வருதுன்னா எனர்ஜி பத்தலைன்னு அர்த்தம். உங்கள்கிட்ட எனர்ஜி அதிகமா இருந்தா கோவமே வராது. நல்லா யோசிச்சு பாருங்க, உங்க பர்த்டே எனக்கு எவ்வளவு ஹாப்பியா இருப்பீங்கல்ல, அந்த அன்னைக்கு உங்களை யாராவது வந்து இரிட்டேட் பண்ணி பார்க்கட்டுமே, ஆனாலும் சந்தோஷமா தான் இருப்பீங்க. சேம் சுச்சுவேஷன் நடந்திருக்கும். ஆனா வேலைக்கு போயிட்டு டயர்டா வரும் பொழுது, ரொம்ப டயர்டா வரும், ஆஃபீஸ்ல ஒரு பெரிய ஒர்க் கிடைச்சிருக்கு, வீட்லயும் நிறைய வேலை இருக்கு, எப்படி கிச்சனை வச்சுட்டு போனோமோ கிச்சன் தலைகீழா மாறி கிடக்கு, எல்லா பாத்திரத்தையும் வெளியில போட்டிருக்காங்க, ஒரு பொருள் வச்ச இடத்துல இல்ல, ஒரு டவல் வச்ச இடத்துல இல்ல, பெட்ரூம் ஃபுல்லா நம்ம வச்சுட்டு போன மாதிரி இல்ல. எவ்வளவு கோவம் வருது இல்ல, எனர்ஜி லாஸ். அப்ப எனர்ஜியோட ஆற்றல் உள்ளுக்குள்ள உங்களுக்கு டிராவல் ஆச்சுன்னா எமோஷன்ஸை பேலன்ஸ் பண்ற டெக்னிக் ஆட்டோமேட்டிக்கா உங்கள்கிட்ட வர ஆரம்பிச்சிடும். அப்போ மூச்சு பயிற்சின்ற ஒரு விஷயம் உங்க உடல்ல நிறைய மாற்றத்தை ஏற்படுத்திட்டே இருக்கும். ஒரு சிம்பிள் யோகிக் பிரீத்திங் மட்டும் பார்க்கலாம்.
பிராணாயாமா பண்றதுக்கு ஏஜ் லிமிட்லாம் எதுவுமே இல்லைங்க. நார்மலா எடுத்துக்க வேண்டியது எப்படி எடுத்துக்கணும்னு ஒரு ப்ராப்பர் வே தெரியாதனால தவறான ஒரு இன்ஹலேஷன் அண்ட் எக்ஸலேஷன்ஸ் போயிட்டே இருக்கு. ஸோ பிராணன் அப்படிங்கிற எனர்ஜி இந்த பிரபஞ்சத்துல முழுவதுமாக தான் நிரம்பி இருக்கும். நீங்க எவ்வளோ அழகா இன்ஹேல் பண்றீங்களோ அவ்வளோ அழகா உள்ளுக்குள்ள டிராவல் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த இன்ஹலேஷன் எப்படி இருக்கணும்னா, நீங்க ஒன்ஸ் இன்ஹேல் பண்ணும் பொழுது வயிறு பலூன் மாதிரி உப்பி வரணும். குழந்தைங்க மூச்சு எடுக்கிறத பார்த்திருக்கீங்களா? தூங்குற குழந்தைய பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். நாய் தூங்கும் போது நல்லா ஃபீல் பண்ணலாம். நம்ம தூங்கும் பொழுது வயிறு அவ்வளோ அழகா எக்ஸ்பேண்ட் ஆகி ரொம்ப பெருசா வரும். அதே அளவுக்கு உள்ளேயும் போக ஆரம்பிக்கும். ஆனா நிறைய நேரங்கள்ல மூச்சு நம்ம எடுக்கும் பொழுது வயிற்றையும் பிடிச்சி உள்ள இருக்கிறோம். ரிவர்ஸ் ப்ராசஸ் நடக்குது நம்ம கிட்ட. மூச்சு எடுக்கும் பொழுது எக்ஸ்பேண்ட் பண்ண வேண்டிய ஸ்டொமக்கை பிடிச்சி டைட்டன் பண்ணி வச்சுக்கிறோம். அதே மாதிரி மூச்சை வெளியிடும் பொழுது இன்ஹேல் பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா டைட் பண்ணணும். அந்த எக்ஸலேஷன்ஸ்ல நம்ம பாட்டுக்கு டைட் பண்ணாம நல்லா ஸ்டொமக் ஓப்பன் பண்ணிடுறோம். ஸோ சாதாரண ஒரு சிம்பிள் யோகிக் ப்ரீதிங் தான் எடுத்துக்க போறோம். கண்ணை மூடி பண்ணீங்கன்னா you can feel the relaxation. எப்படி பண்ணணும்னா, right palm on your stomach, நல்லா நேவல் மேல தொப்புள் மேல உங்களோட உள்ளங்கை இருக்கிற மாதிரி வயிற்று மேல நேரா நிமிர்ந்து உட்காந்தீங்கன்னா இன்னமும் நல்லா இருக்கும். Thank you so much. ஒரு கயிறு போட்டு கட்டினா எப்படி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. Shall we start, dear ones? Thank you for all your cooperation. Smile on your face எனக்கு இன்னும் கூட ஹாப்பியா இருக்கும்னு ஃபீல் பண்றேன். Yes, feel relax. Place your right palm on your stomach, left palm on your chest. Inhale, மூச்சை நல்லா மெதுவா ஸ்லோவா இழுங்க. வயிறு நல்லா உப்பி வருதான்னு நோட்டீஸ் பண்ணுங்க, பலூன் மாதிரி. அதுக்கு மேல செஸ்ட் உப்பணும். Now exhale, மூச்சை நல்லா வெளியே விடுங்க. வயிறை உள்ள நல்லா இழுங்க. எவ்வளோ தூரம் உங்களோட நாபின்னு சொல்லக்கூடிய நேவல் உள்ள போகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ இழுக்கணும். இப்ப கண்ணை மூடி ஃபீல் பண்ணி பண்ணி பாருங்களேன். You can feel the relaxation. Gently close your eyes. Yes. Inhale, மூச்சை நல்லா உள்ள இழுங்க. வயிறு நல்லா வெளியில வரட்டும். எக்ஸேல், வயிறு நல்லா உள்ள போகட்டும். Full exhalation. Inhale, expand, வயிறை நல்லா விரிக்கணும். எக்ஸேல், உள் மூச்சு, வயிறு நல்லா வெளியில வரட்டும். வெளி மூச்சு, வயிறு நல்லா உள்ள போகட்டும். உள் மூச்சு, வயிறு நல்லா.